மட்டக்களப்பு மாவடிச்சேனை வீதியை கான்கிரீட் வீதியாக புனரமைப்பதற்கான அடிக்கல் நேற்று நட்டு வைக்கப்பட்டது. கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாபிஸ் நசீர் அகமது தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
சாம்பூரிலே நடந்த விடயத்தை பற்றி பல இடங்களிலே கூறப்பட்டு வருகிறது. நேவிக்கு சொந்தமான பள்ளிக்கூடம் அல்ல அது. அது எங்களிடம் மாகாண சபை அதிகாரத்துக்கு 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி கையளிக்கப்பட்டுவிட்டது. அந்த மாகாண சபை அதிகாரத்துக்கு உட்பட்ட பள்ளிக்கூடத்துக்கு ஒரு முதலமைச்சர், அதனுடைய மாகாணத்தினுடைய கௌரவ கல்வி அமைச்சர் இருக்கின்ற போது எங்கள் இருவரையும் அழைக்காமல் கடற்படை கௌரவ ஆளுநர் அவர்களையும் அமெரிக்க தூதுவரை மாத்திரம் அழைத்து பேக் விநியோகம் செய்து வருவதற்காக அவர்கள் இருவரும் அழைக்கப்பட்டார்கள். நாங்கள் இருவரும் முன்வரிசையில் இருந்து கொண்டிருந்தோம். எங்களை அழைக்காமல் இருந்ததை வெட்கமாக கருதியோ என்னவோ தெரியவில்லை, ஆளுநர் அவர்கள் என்னை கை கூப்பிட்டு நீங்கள் மேடைக்கு வாருங்கள் என்று அவர் அழைத்தார். கடற்படை அதிகாரிகளுக்கு இந்த மாகாணத்தினுடைய முதலமைச்சரையோ அல்லது இந்த மாகாணத்தினுடைய கௌரவ கல்வி அமைச்சரையோ கூப்பிடுவதற்கு அவர்களுக்கு மனம் இருக்கவில்லை. முதலாவது விடயம், இது அடிப்படையில் எங்களுடைய அதிகாரத்தை கேள்விக்குறியாக்கிய ஒரு விடயம். மேடைக்கு நான் செல்லும் போது நானாக, ஆளுநர் கூட அழைக்கவில்லை, நானாக கௌரவ கல்வி அமைச்சரையும் நீங்களும் வாருங்கள் என்று அவரையும் அழைத்து நான் சென்ற போது அங்கு அந்த கடற்படை ஆபீசர் என்னை தடுத்து நிறுத்திய போது மாகாண சபையினுடைய அதிகாரத்தை கேள்விக்குட்படுத்திய ஒரு வினாடி என்பதை நான் அவ்விடத்தில் ஒரு முதலமைச்சர் ரீதியிலே அதை கேள்விக்குட்படுத்தாமல் இருக்க முடியாது.
tamil தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையிலே சமஷ்டி என்கின்ற கோரிக்கையிலே நாங்கள் அசையாது நின்று பிடித்து வருகின்றோம். இது தென்பகுதி மக்களுக்கு அல்லது அரசியல்வாதிகளுக்கு கசக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம் tamil முஸ்லிம் மக்களுக்கிடையிலேயான உறவாகும். இந்த உறவினை நாங்கள் கட்டி காத்து வந்திருக்கின்றோம். ஆரம்ப காலங்களிலே எங்களுக்கு இடையிலே ஏற்பட்டிருக்கின்ற கசப்பு உணர்வுகளை எல்லாம் களைந்து tamil பேசும் மக்கள் என்கின்ற அந்த ஒரு பிடியிலே நிற்கின்ற அதே நேரத்திலே எங்களுடைய தனித்துவங்களை நாங்கள் தக்க வைத்துக் கொண்டு செயற்பட இருக்கின்றோம். குழம்பிய குட்டையிலே மீன் பிடிப்பதற்கு பலர் இருக்கிறார்கள். ஆகவே அதை தொடர்பாக நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
விமல் வீரவன்ச அவர்கள் அரபி குதிரைக்கு பிறவி குணம் போகாது என்பது போன்று அவர் என்று இந்த நாட்டை குட்டிச்சுவராக்க வேண்டும் என்று JVPயில் இணைந்து இந்த நாட்டிலே பெரும் இனத்துவேசியாக அன்றும் வாழ்ந்தார், இன்றும் வாழ்வார், இனிமேலும் வாழ்வதற்கு வழி இல்லாமல் வக்காலத்தில்லாமல் ஏதோ கிழக்கு மாகாண முதலமைச்சர் அவர்களை விற்று வயிறு புழக்கலாம் என நினைக்கின்றார். அதற்கு கிழக்கு மாகாண மக்கள் ஆகிய நாங்கள் இடம் அளிக்க மாட்டோம்.
நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் மாத்திரம்தான் பெரும்பான்மையிடமிருந்து எங்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற அந்த வார்த்தையினை தனது மனதில் நிறுத்தியவராக இன்று இரண்டு சமூகங்களையும் இணைத்துக் கொண்டு இந்த பயணத்தினை செய்து கொண்டிருக்கின்றார். பெரும்பான்மை கட்சிகளுடன் இணைந்து கொண்டு நாங்கள் எதையும் சாதிக்க முடியாது. இன்று நாங்கள் பெரும்பான்மை கட்சியில் இருந்து கொண்டு ஏதாவது சிறுபான்மை சமூகமாக பேசுகின்ற பொழுது அங்கே பெரும்பான்மை கட்சியில் உள்ளவர்கள் அதனை அடக்கி வாசிக்குமாறு உத்தரவிடுவார்கள். ஆனால்